அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
டங்ஸ்டன் மதுரையில எடுத்தா அதுல நல்லதும் இருக்கு, இதுல பிரச்சனையானாலும் எத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியலை மட்டும்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
அந்த மேலூர் பகுதியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் நேற்று என்ன உத்தரவாதம் நம்முடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயா கொடுத்தாங்களோ அதை முழுவதுமாக ரத்து செய்து என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதனால் முதல்ல நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க போறதா மத்திய அரசு அறிவிச்சது தமிழ்நாட்டு அரசியல மிகப்பெரிய சர்ச்சையவே ஏற்படுத்துச்சுங்க. இந்த சுரங்க திட்டத்துக்கு எதிராக அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. தமிழ்நாடு அரசும் இந்த அரிட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் சுரங்க ஏலத்துக்கு எதிராக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசின் எதிர்ப்பும் அரிட்டாப்பட்டி கிராம மக்களோட தொடர்ச்சியான போராட்டங்களின் விளைவாகவும் அடிபணிஞ்ச பாஜக அரசு இப்போ அந்த டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்யறதை அறிவிச்சிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்கவே அரிட்டாப்பட்டி கிராம மக்களுடைய போராட்டத்துக்கு எடுத்த வெற்றி. ஆனால் நம்ம அண்ணாமலை என்ன பண்றாரு? அரிட்டாப்பட்டி கிராம மக்களுக்கு கிடைச்ச வெற்றியை மோடியோட வெற்றியை கிளைம் பண்ணி மோடிக்கு நன்றி சொல்றாருங்க. அதாவது நினைச்சு பாருங்க, இதே அரிட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமையணும்னு கோயம்புத்தூர்ல நம்ம அண்ணாமலை வலியுறுத்தி பேசினாரு. இதில் ஆயிரத்தி சிக்கல் பிரச்சனை வரத்தான் செய்யும், கிராம மக்கள் வெளியேற்ற தான் செய்வாங்க, ஆனால் எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கிது, டங்ஸ்டன் கிடைக்கிது, முக்கியம், இதுக்கு மக்கள் ஒத்துழைக்கணும்னு பேசின அதே வாய் தான் இப்போ என்ன பண்ணுது? இப்போ பாருங்க, டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செஞ்சுட்டாங்க, இனி அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் நிம்மதியாக படுத்து தூங்குவாங்க, இதுக்கு காரணமே பாஜக தான் வேற வாய் மாதிரி பேசுறாரு.
அது வேற வாயி, இது நார வாயி.
இந்த அரிட்டாப்பட்டி சுரங்க திட்டத்தை கொண்டு வந்ததே பாஜக அரசு தான். இப்போ பாஜக அரசு மேலே மக்கள் கோபம் திரும்பக்கூடாதுன்னு டேரக்டா என்ன பண்றாங்க, எலெக்ஷன் வருது இப்போதைக்கு ரத்து பண்ணுங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு இவரே பாம்பு வச்சுக்கிட்டு இவரே பாம்பு எடுக்கிற கதை. மத்திய அரசே இந்த சுரங்க திட்டத்தை அறிவிச்சுட்டு மத்திய அரசே போராட்டத்து மேலே வாபஸ் வாங்கிட்டாங்க.
இவங்களே வச்சுட்டு இவங்களே எடுக்கிறாங்களா, இல்ல இவங்களுக்கு திருடனுக்கு உள்குத்துருக்குமான்னு சந்தேகமா இருக்கு.
விவசாயிகளை கூட்டு போய் டெல்லிக்கு போயிட்டு பாருங்க மத்திய அமைச்சர் வந்துச்சுட்டோம், நாளைக்கு நல்ல செய்தி வரும்னு ஜோசியர் மாதிரி இன்ஃபர்மேஷனை பூரா லீக் பண்ணிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜோசியர் மாதிரி பேசிக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டு பாருங்க இந்த திட்டம் ரத்து செஞ்சது காரணமே பாஜக அரசு தாங்கன்னு ஒரு பெரிய உருட்டா ஊட்டிக்கிட்டு இருக்காரு.